நல்லா பகல்லையும் சரி நைட்லேயும் சரி, ஒரு முறையும் சரி இரு முறையும் சரி, லாங் டைமும் சரி, நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. சர்க்கரை வியாதி எப்போ வந்துச்சோ அந்த வந்த நாள்லேருந்து என்னுடைய உறுப்பு எழுச்சி பெறலை.
ஓ,
சர்க்கரை வியாதின்னு ஒன்று வந்த உடனே ஆண் உறுப்பு எழுச்சி குறைய ஆரம்பிக்குது.
சரி.
செக்ஸ் பண்ணுற இன்ட்ரெஸ்டே இல்லை. செய்யணும், மனைவியை சந்தோஷப்படுத்தணும் அப்படின்ற எண்ணங்கள் இருக்கு, ஆனால் அவரால் முடியல. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களே ஆண் உறுப்பு இவ்வளோதான் இருக்குது, நல்லா இருந்துச்சு, 7 இன்ச்சு 8 இன்ச்சு 9 இன்ச்சு 10 இருந்தது. எனக்கு சர்க்கரை வியாதி வந்த உடனே எனக்கு
ஒரே ஒரு டவுட் சார், சர்க்கரை வியாதினால ஆணுறுப்போட தன்மை குறையுமா?
சுருங்கிடும், குறையும். சர்க்கரை வியாதி வராத வரைக்கும் சந்தோஷமா வச்சுக்கணும். இப்போ சர்க்கரை வியாதி வந்தவுடனே மனைவிட்ட படுக்க முடியலையேன்ற ஃபீலிங் உள்ள நேயர்களே, நான் இருக்க கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன், நீங்கள் பயப்படாதீங்கன்னு சொல்றது எதுக்குன்னா, என்கிட்ட மருந்து இருக்கு. அந்த மருந்து மூலியமா உங்களுடைய சர்க்கரையை கட்டுப்படுத்தி.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் லவ்லி ஆங்கர் அனு. இந்த நிகழ்ச்சி Thalaiyanai Mandhiram. செக்ஷுவல் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லும் ஒரு சூப்பரான நிகழ்ச்சியில தாங்க நம்ம இருந்துட்டு இருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேர் நிறைய டவுட்ஸ் கேட்டுருக்காங்க, நிறைய பேருக்கு கிளியர் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நமக்கு தெரிஞ்ச நபர் ஒருவர் கேட்ட கொஸ்டின் என்ன அப்படின்னா, அவருக்கு சர்க்கரை வியாதி இருக்கு. சர்க்கரை வியாதினால வந்து செக்ஷுவல் லைஃப்ல வந்து நிறைய பாதிப்பு ஏற்படுது. அவருக்கு அடிக்கடி வந்து யூரின் ப்ராப்ளம்ஸ் இருக்கு. ஸோ அதே மாதிரி நிறைய பிரச்சனைகள் சொன்னாரு. டெய்லி இன்சுலின் எடுக்க வேண்டியது இருக்கு. இதனால வந்து நான் எப்படி இதுல இருந்து ரெக்கவர் ஆகி வர்றது, ஸோ ரெக்கவர் ஆகலைன்னா கூட செக்ஷுவல் லைஃப்ல என்னால எப்படி ஸ்டாண்டர்டா ஈடுபட முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாரு. அதை நம்ம இன்னைக்கு யார்கிட்ட கேட்க போறோம்னு உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அருணாச்சலேஸ்வரா ஹெர்பல் கேர் பிரைவேட் லிமிடெடோட நிறுவனர் மருத்துவர் பழனி ஐயா அவர்கிட்ட தான் கேட்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம் அனு, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஸோ கொஸ்டினை நான் முன்னாடியே கேட்டுட்டேன், நீங்க வந்து உட்காந்துட்டீங்க, நீங்களும் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
கேட்டுட்டீங்க அனு?
ஸோ நான் அப்படி வாங்கி இப்படி கொடுக்குற மாதிரி கொடுக்க போறேன்.
ஆமாம். அப்படி நான்
ஸோ கொஸ்டின் ஆல்ரெடி வாங்கியாச்சு, சார் கிட்ட கொடுக்க போறோம். சாரோட ஆன்சர் உங்ககிட்ட கொடுக்க போறேன், கேட்டுடலாம்.
அனுடைய கேள்வி என்ன அப்படின்னா, டயாபெட்டிக் உள்ளவங்களுக்கு ஆண்மை சக்தி இருக்குமா இருக்காதா, அடிக்கடி யூரின் போகிறாங்க, இன்ஃபெக்ஷன் இருக்கும், செக்ஸுவல் லைஃப் எப்படி இருக்கும், இப்படிப்பட்ட கேள்வி தான் அவங்க கேட்குறாங்க. அருமையான கேள்வியே
இன்னொரு கொஸ்டின் சார். ஸோ அவர் டயபெட்டிஸ்க்காக இன்சுலின்ஸ் இந்த மாதிரி எடுத்துட்டு இருக்காரு. ஸோ நம்மளோட டேப்லெட்ஸ் இந்த மாதிரி எடுக்கலாமா, இதனால ஏதாவது பக்க விளைவு வருமா? ஸோ எல்லாத்தையும் சேர்த்து அவங்க ஆன்சர்
எல்லாமே சேர்த்து சொல்லிடுறேன். திருமணம் ஆகும்போது அவங்களுக்கு டயாபெட்டிக் இல்லை,
கண்டிப்பா இருக்காது, ஏன்னா உங்களுக்கு சின்ன வயசா இருக்கும்ல.
சின்ன வயசாக இருக்குது, இளமையாக இருக்காங்க, டயாபெட்டிக் இல்லை. அப்போ நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க, நல்லா பகல்லையும் சரி நைட்லேயும் சரி, ஒரு முறையும் சரி இரு முறையும் சரி, லாங் டைமும் சரி, நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துடுது. அந்த பிரச்சனை என்ன பிரச்சனையாக வருது அப்படின்னா, இனிப்பு நோய், சர்க்கரை நோய், டயாபெட்டிக், சர்க்கரை வியாதின்னு சொல்லி ஒரு நோய் உருவாகுது. செக் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா 200, 250, 300, 350, 400, 450 இப்படி உடம்பை பொறுத்து அவங்க வந்து அந்த சர்க்கரையை குறித்து சொல்கிறாங்க நம்மக்கிட்ட. எனக்கு 300 பாயிண்ட் சுகர் இருக்குது சார், அதுக்கு முன்னே எனக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னே நான் நல்லா தான் என்ஜாய் பண்ணேன். இந்த சர்க்கரை வியாதி எப்போ வந்துச்சோ அந்த வந்த நாள்லேருந்து என்னுடைய உறுப்பு எழுச்சி பெறலை.
ஓ,
பெரிய விஷயமா நல்லா என்ஜாய் பண்ணினே இருக்கிறாங்க. இந்த சர்க்கரை வியாதின்னு ஒன்று வந்த உடனே ஆண் உறுப்பு எழுச்சி குறைய ஆரம்பிக்குது.
குறைய ஆரம்பிச்சு.
அந்த செக்ஸ் பண்ற இன்ட்ரெஸ்டே இல்லை. செய்யணும், மனைவியை சந்தோஷப்படுத்தணும் அப்படின்ற எண்ணங்கள் இருக்கு, ஆனால் அவரால் முடியல. பாருங்க, பெண்கள் வந்து கல்யாணம் வந்து ஆன நாட்கள் இருந்து சர்க்கரை வியாதி வராத வரைக்கும் அந்த பெண்களுக்கு ஒரு சுகமான வாழ்க்கை இல்லறம் கிடைக்குது. இவருக்கு சர்க்கரை வியாதி வந்த உடனே அவருக்கு என்ன ஆகுது, செக்ஸ் பண்ண முடிய இல்லாம போகுது.
ஸோ இல்லற வாழ்க்கையில கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகுது.
அப்ப ஒரு ரெண்டு பேருக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்ட் குறையுது. சர்க்கரை வியாதினால தான் குறையுது. இவர் வெறும் தவறான எங்கேயும் போயிடல.
ஓகே, ஸோ ட்ரிங்க்ஸ் பழக்கம் கிடையாது, ஸ்மோக் பழக்கம் கிடையாது, இந்த மாதிரி எந்த ஒரு பழக்கமே கிடையாது.
இவருக்கு
ஆனா சர்க்கரை வியாதின்னு ஒரு டயபெட்டிக்ஸ்.
டயாபெட்டிக்ஸ் வந்த உடனே அவருடைய ஆண் உறுப்பை வலிமை குறைய ஆரம்பிக்குது. இது நோய், சர்க்கரை வியாதியால் வரக்கூடிய ஒரு பிரச்சனை. இது 60 வயசு, 70 வயசு, 50 வயசு, 40 வயசு, 30 வயசுன்னு இந்த சர்க்கரை வியாதி வரும்போது அவங்க இல்லறத்துல ஈடுபடுறதே கிடையாது. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களே சர்க்கரை வியாதி வந்துருச்சு, எனக்கு ஆண் உறுப்பு இவ்வளோதான் இருக்குது, நல்லா இருந்துச்சு, 7 இன்ச்சு, 8 இன்ச்சு, 9 இன்ச்சு, 10 இருந்தது. எனக்கு சர்க்கரை வியாதி வந்த உடனே எனக்கு
ஒரே ஒரு டவுட் சார், சர்க்கரை வியாதினால ஆணுறுப்போட தன்மை குறையுமா?
சுருங்கிடும், குறையும்.
ஓகே.
இப்போ யூரின் அடிக்கடி போகிறீங்க, டயர்டாகிறீங்க.
டயர்ட் ஆயிடுறாங்க.
சர்க்கரை வியாதி உள்ளவங்களுக்கு இனிப்பு நோய் வந்தோடனே உங்களுக்கு ரத்த ஓட்ட நாளங்கள் எல்லாமே கேளுங்க, ரத்த ஓட்ட நாளங்கள் எல்லாமே வந்து வலுவிழக்குது.
ஃபுட்டு கூட அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிட முடியாது.
டயட் இருக்க சொல்லிடுறாங்க, கண்டதை சாப்பிட முடியாது, இதுதான் சாப்பிடணும், பத்தியம், இதை சாப்பிட்டா சர்க்கரை அதிகமாகிடும், இப்படிலாம் உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணும்போது அப்போ ஒரு மனிதனுக்கு எப்படி வலிமை கிடைக்கும்?
கிடைக்காது.
அந்த வலிமை குறைய ஆரம்பிக்குது. உணவும் கட்டுப்பாடுக்குள்ளே கொண்டு வராரு, மாத்திரை மருந்தும் உட்கொள்றாரு, இன்சுலினும் போடுறாரு. இப்படி போடும்போது அவங்களுக்கு ஆண்மை சக்தி குறையுது. இது விஞ்ஞானபூர்வமான கண்டுபிடிப்பு. சர்க்கரை வியாதி உள்ளவங்களுக்கு முழுமையான தெம்பு கிடைக்குமானா கிடைக்காது. டயட்டில் மீறிட்டோன்னு வச்சுங்களேன், சர்க்கரை அளவு ஏறிக்கும். சர்க்கரை அளவு ஏறி போச்சுன்னா அதுக்கப்புறம் கை கால் சோர்வு, அசதி, மயக்கமே அடித்து வீரமெல்லாம் இருக்காங்க. அதால் சர்க்கரை வியாதி வந்துருச்சு, நம்ம என்னடா பண்ணுறது, சர்க்கரை வியாதி வர வரைக்கும் சந்தோஷமா வச்சுக்கணும். இப்போ சர்க்கரை வியாதி வந்தவொடனே மனைவிட்ட படுக்க முடியலையேன்ற ஃபீலிங் உள்ள நேயர்களே, நான் இருக்க கவலைப்படாதீங்க. அதாவது என்கிட்ட இருக்கிற மருந்து,
சார் கிளியரா சொல்லிடலாம், அந்த நோய் தீர்க்கறதுக்கு நீங்க இருக்கீங்க.
ஆமா டாக்டர்மா, அதாவது மருத்துவம் நான் வச்சிருக்கிறேன்.
சோ அவங்க வேற சார் இப்ப மருத்துவங்கிறத தாண்டி நிறைய யோசிக்கிறாங்க சார் நம்ம வியூவர்ஸ்.
ஆமா, தப்பு இல்லை.
அதனால நம்ம கிளியரா பேசும்போதே ஒவ்வொரு வார்த்தையும் கிளியரா பேசணும்.
அதாவது நான் இருக்கேன், நீங்க பயப்படாதீங்கன்னு சொல்றது எதுக்குன்னா, என்கிட்ட மருந்து இருக்கு. அந்த மருந்து மூலியமா உங்களுடைய சர்க்கரையை கட்டுப்படுத்தி உங்களுக்கு ஆணுறுப்பை வலிமையாக்கி நீங்க மனைவியோட ஃபர்ஸ்ட் எப்படி இருந்திருப்பீங்க, கல்யாணம் ஆன புதுசுல எப்படி இருந்திருப்பீங்க, ஒரு முறை பண்ணுவீங்க, ரெண்டு முறை பண்ணுவீங்க, உறுப்பு வலிமையா நிற்கும், மனைவியே போதும் என்னை விடுங்க அப்படின்னு சொல்றவங்களாம் பண்ணியிருப்பீங்க இல்லையா? அதை என்னுடைய மருத்துவத்து மூலியமா நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்க அது மூலியமா நல்லா சாப்பிட்டு சர்க்கரையை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரலாம். சர்க்கரை வியாதியை குணப்படுத்த முடியாது யாராலையுமே. நீங்க யாராவது சர்க்கரை வியாதியை குணப்படுத்திடுவேன் அப்படி யாராவது சொன்னாங்கன்னா தயவுசெய்து நம்பாதீங்க. சர்க்கரை வியாதி என்பது வந்துச்சுன்னா ஒரு முறை அதை குணப்படுத்த இயலாது.
ஆனால் கட்டுப்படுத்தலாம். 120ல் வச்சுக்கலாம், 130ல் வச்சுக்கலாம், 150ல் வச்சுக்கலாம், 200ல் வச்சுக்கலாம். ஏற்றவும் தேவையில்லை, இறக்கவும் தேவையில்லை, லிமிட்டடில் கொண்டு வரலாம். அது மாதிரி மருத்துவம் தான் நான் கொடுக்குற மருத்துவம். இப்போ நான் கொடுக்குற மருத்துவத்தில் நீங்கள் கண்ட்ரோல் வந்துட்ட பிறகு பழைய ஆள் ஆகிடுவீங்க, பழைய மாதிரி என்ஜாய் பண்ணுவீங்க. அதை தான் நான் சொல்கிறேன். நான் இருக்கேன், கவலைப்படாதீங்கன்னு. கொடுக்குற மருந்து மாத்திரை சாப்பிடுங்க, உறுப்பு வலிமையாக நிற்கும், நீண்ட நேரம் செய்வீங்க, ஒரு முறை ரெண்டு முறை செய்வீங்க. சர்க்கரையினுடைய அளவுனால் அதிகமானவங்களுக்கு கை கால் அசு சோர்வு இருக்கும், படபடப்பு இருக்கும், பலகீனமாக இருப்பீங்க. அதுவே ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி நான் பண்ணி தருவேன். சர்க்கரை வியாதி என்பது பெரிய விஷயம். உலக லெவலில் ஆராய்ச்சியில் சர்க்கரை வியாதி தான் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. கிட்னி ஃபெயிலியர் ஆகுது, காலில் புண்ணானா காலை வெட்டி எடுத்துடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சரியான முறையில் எடை குறையுது, ஆரோக்கியம் போயிடுது, மன அழுத்தம் அதிகமாகிடுது, ஒரு கை கால் வராமல் போயிடுது. இப்படின்னு நிறையா சர்க்கரை பிபி வந்தால் வருது. அதெல்லாம் வந்து நீங்கள் பயபக்தியாக சர்க்கரையை doctor என்ன சொல்கிறாங்களோ அந்த டயட்டை மெயின்டைன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆண் உறுப்பு வலிமையாகும். இன்சுலின் போடுறாங்க, இன்சுலின் போட்டு கூட சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை வந்து குறைய மாட்டேங்குது. அது மாதிரி உள்ளவங்களாம் இருக்காங்க, 400 500லாம் இருக்காங்க. அது மாதிரி உள்ளவங்களாம் செக்ஸே பண்ண முடியாத ஃபீலிங்கோடு இருப்பாங்க. அவங்களாம் நாங்கள் கொடுக்குற மருந்து மாத்திரையில் அளவை கட்டுப்படுத்தி கொடுக்குற மாத்திரைகள் எல்லாம் ஹெர்பல், இயற்கையான முறையில் சிறு உறிஞ்சான், நாவப்பழக்கொட்டை, அத்திப்பட்டை, ஆவாரம்பு, சரக்கொண்டான், சர்க்கரை கோழை, குழாலத்தண்டை, மெயினாக சக்கரவர்த்தி கீரை, இது மாதிரி நிறைய இயற்கை மூலிகை மூலமாக நாங்கள் சர்க்கரையை கட்டுப்படுத்துகிறோம். ஆண்களுக்கு வலிமையாகிறதுக்கு அமுக்குரா கிழங்கு, நலப்பன கிழங்கு, பூமி சக்கரை கிழங்கு, கருடங்கிழங்கு, கோரைக்கிழங்கு, பூனைக்காளி விதை, ஓரிதை தாமரை, நீர்முள்ளி விதை, ஜாதிக்கா, மாசிகா, காசிகா, கடுக்கா, முஸ்லி, இது மாதிரி ஹெர்பல் சம்மந்தப்பட்டதெல்லாம் நிறையா இருக்குது. இன்னும் நிறைய சொல்லலாம். இது மாதிரி எண்ணற்ற மூலிகைகள் இருக்குது. அதால் நீங்கள் பயப்பட தேவையில்ல. சர்க்கரை இருந்தால் கண்டிப்பாக ஆண்மை குறையும், இது இயற்கை. அதால் நம்மளுக்கு சர்க்கரை வந்துச்சே, நம்மளால் மனைவிட்ட சந்தோஷமாக இருக்க முடியலையேன்னு அந்த ஃபீலே உங்களுக்கு வேண்டாம். நான் அது மாதிரி மருந்தெல்லாம் வச்சுருக்கோம், இயற்கை முறையில் சரி பண்ணக்கூடியது. அதால் உறுப்பு சுருங்கும். ஏன்னா சர்க்கரை வியாதி உள்ளவங்களுக்கு 9 இன்ச்சு இருக்குது அப்படின்னா அது 3 இன்ச்சு ஆகிடும். 10 இன்ச்சு இருக்கிறவங்களுக்கு 5 இன்ச்சு ஆகிடும். ஆண் உறுப்பு சுருங்க தான் செய்யும். ஆனால் அது சுருங்கின ஃபஸ்ட் எப்படி இருந்துச்சு அதே லெவலுக்கு கொண்டு வரலாம். அதே மாதிரி ஒரு முறைக்கு 2 முறை செய்யலாம், டக்குன்னு வராது. விரைப்புத்தன்மை அதிகமாக இருக்கும், வீரியம் அதிகமாக இருக்கும், நல்லா என்ஜாய் பண்ணலாம். அது மாதிரி நான் பண்ணித்தரேன். அதில் சர்க்கரை வந்துச்சின்னு சொல்லி ஒரு வருத்தத்தோடு இருக்க தேவையில்லை.
ஓகே சார், கண்டிப்பா வந்து எல்லாருக்கும் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ சுகர் வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. சுகரை கண்ட்ரோலா வச்சுக்க முடியுமே தவிர முற்றிலும் குணப்படுத்த முடியாது அப்படிங்கிற மாதிரி doctor சொல்லியிருக்காங்க. ஸோ இன்கேஸ் உங்களுக்கு சுகர் வந்துச்சுன்னா அதுக்கான டேப்லெட் இருக்கு. எங்க இருக்கு அப்படின்னா நம்ம அருணாச்சலேஸ்வரா ஹெர்பல் கேர் பிரைவேட் லிமிடெட்ல கிடைக்குது. ஸோ வந்து இதுக்கு முன்னாடி நான் வந்து சொன்னேன், நம்ம இந்தியா முழுவதும் பிரான்ச் இருக்கு. இப்ப சொல்ற உலகம் ஃபுல்லா பிரான்ச் இருக்குங்க. நீங்க எங்க வேணாலும் ஒரே ஒரு ஃபோன் பண்ணீங்கன்னா போதும். நீங்க doctor கூட என்னைக்கு டேட் வராங்கன்னு சொல்லிட்டு நேர்ல பார்த்து கன்சிடர் பண்ணனா கூட கன்சிடர் பண்ணிடலாம். போயிட்டு கன்சிடர் பண்ணிட்டு உங்களுக்கான பிரச்சனைகளுக்கு தீர்வை வந்து வாங்கிக்கலாம். ஸோ இதே மாதிரி ஒரு சூப்பரான டாபிக்கோட நெக்ஸ்ட் உங்களை எல்லாரும் மீட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி சேனலை வந்து கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஸோ இதே மாதிரி நிறைய ப்ராப்ளம் இருக்கிறவங்க வந்து ஏதாவது கொஸ்டின்ஸ் கேட்கணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் மறக்காம ஷேர் பண்ணி அவங்களை கண்டிப்பா பார்க்க சொல்லுங்க. ஸோ எதுக்காக அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து செக்ஷுவலா நிறைய டவுட்ஸ் இருக்கும். யார்கிட்ட போய் கேட்கறதுன்னு தெரியாம இருக்கவங்களுக்குலாம் இது பெரிய பிளஸா இருக்கும். Thank you so much. மீண்டும் உங்களை நிகழ்ச்சியை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லவ்லி ஆங்கர் அனு மற்றும் நமது பழனி சார்.
வணக்கம்.